எல்லாருக்கும் வணக்கம் ஜி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நம்ம ஹியூஸ்டன் மியூசியம் ஆஃப் நேச்சுரல் சயின்ஸில் எடுத்த டைனோசரோட மியூசியம் தான். இது மியூசியம் பெரிய மியூசியம். உங்களுக்கு at least four to five hours தேவைப்படும் இந்த மியூசியம் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக போனதுனால ஒரு ஒன் ஹவர் தான் பார்க்க முடிஞ்சது. பட் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் யாராவது போகிறதா இருந்தால் நேரத்துலேயே போயிட்டு நாலஞ்சு ஃப்ளோர்ஸ் இருக்குது, இவங்களுக்கு சயின்டிஃபிக் மியூசியம் இருக்குது, அதெல்லாம் மற்ற வீடியோவில் போடுறோம். பட் ஸ்பெசிஃபிக்காக டைனோசருக்காக இருந்த மியூசியம் தான் இது. போய் பாருங்கள். எல்லா செத்த பயல்களையும் நோண்டி எலும்பெல்லாம் ஒன்றா சேர்த்து நிற்க வச்சுருக்காங்க. எல்லா டைனோசரோட எலும்பு கூடும் இங்கே இருக்கும். நீங்கள் நம்ம ஊரில் இந்த மாதிரி மியூசியம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வேறு வேறு மெட்டீரியலில் பண்ணியிருப்பாங்க. பட் இங்கே இருக்கிற டைனோசரோட இந்த ஃபாசில்ஸ் புதை படிவங்கள் அப்படின்றது வந்து ஒரிஜினலாக இருந்த டைனோசர்ஸோட எலும்பு கூட எடுத்து பல வருஷமாக நோண்டி எடுத்து சேர்த்து நமக்காக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு பயங்கர பிரமிப்பாகவும் இருக்கும், பயமாகவும் இருக்கும். டைனோசரோட கழுத்தெல்லாம் பாருங்கள். இவங்கெல்லாம் கழுத்து வலி வந்தால் எவ்வளோ தைலம் தருவாங்கன்னு தெரியாது, அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த டைனோசர்லாம் பார்த்துட்டு இதை நைட்டில் கனவுல கூட வெறும் எலும்பு கூட வரும், அந்த மாதிரி டைனோசராக இருக்குது. சைஸ் வரையாக வச்சுருக்காங்க, நோண்டி எடுத்து நோண்டி எடுத்து வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் டைனோசர், இந்த டைனோசரில் இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் ஜேம்ஸ் கேமரோனுக்கு வந்து ஜுராசிக் பார்க் எடுக்கணுன்ற ஒரு மோட்டிவேஷனே வந்தது. அந்த டைனோசரையும் நாங்கள் பார்த்தோம். அதையும் நான் வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். கடலில் இருக்கிற டைனோசர்ஸ், லேண்டில் இருந்த டைனோசர்ஸ், குட்டி எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. இந்த டைனோசர் தான் மெயின் டைனோசர் பாருங்கள். இந்த டைனோசர் தான் inspired James Cameron Jurassic Park movie எடுக்கிறதுக்கான ஆதாரம் இதுதான். அதே மாதிரி நிறைய வகையான டைனோசர்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள். நம்ம ஊர் மீன் க கருவாடு மீன் மாதிரி இருக்குது, பெரிய கருவாடு. இந்த வயிறை பாருங்கள். இந்த வயிற்றில் வந்து எவ்வளோ ஃபுட்டு சாப்பிட்னே தெரியாது நமக்கு. அந்த காலத்தில் வந்து யானையை கட்டி சோறு போடுறது எவ்வளோ கஷ்டம்னுவாங்க. இந்த டைனோசர்லாம் வீட்டில் வளர்த்துருந்தா இதுக்கு சோறு போட்டே நம்ம வந்து ஆண்டி ஆயிருப்போம். அவ்வளோ பெரிய டைனோசர்ஸ் இருக்குது. டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான். கொஞ்சம் பயமாகவும் பிரமிப்பாகவும் இருந்தாலும் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் பார்த்துருங்க. ரொம்ப அதிசயம், உண்மையான எலும்பு கூடு எல்லாமே. நன்றி.